காத்தாடி பறக்கும்போது பயன்படுத்துற MANJA நூல் சொல்றோம். அதனால ஒரு விபரீதம் நடந்தது. அந்த குடும்பத்தை பார்த்தோம். நம்ம மத்தியில குபேந்திரன், குபேந்திரனோட மனைவி ஹெலன். குபேந்திரன், இதே மாதிரி ஒரு சம்பவம் உங்க கூட நடந்தது. நீங்க போயிட்டு இருக்கும்போது ஒரு MANJA நூல் உங்க கழுத்து அறுந்துட்டு போச்சு. எப்படி நடந்தது?
அயனாவரம் சிக்னல் மூவ் பண்ணிட்டு வெளியில வந்துட்டு இருக்கு மேடம்.
சோ நீங்க பைக்ல வெளியில வந்தீங்க.
பைக்ல சிக்னல் க்ளோஸ் ஆன் முடிஞ்ச உடனே வெளியில வரேன். வரும்போது ரெண்டு பேர் மூவ் பண்ணிட்டு வரோம். ஒரு குழந்தை ஃபேமிலியோட வந்துட்டு இருக்கு. அந்த நூல் வந்து என் கண்ணுக்கு பட்டுடுச்சு. நான் கிராஸ் பண்ணி வரும்போது பட்ட உடனே ஃபேமிலி அந்த குழந்தைய கழுத்தா இருக்குது, அந்த நூல் வந்துட்டு இருக்கு. நான் அப்படியே கையில தடுத்துட்டேன். தடுத்து இருக்கும்போது என் கையை மீறி என் கழுத்தை அறுத்துச்சு. அந்த குழந்தைய எடுத்துட்டு போன பைக் வந்து மூவ் ஆகி வெளியில போயிட்டாங்க. அந்த நேரத்துல என்ன யாருமே ஹெல்ப் பண்ணல. நானே சிக்னல் உடனே ஓரமா அணைச்சி நிப்பாட்டி ஹெல்மெட்டை கட்டிட்டு அந்த கட்சி பேர்த்து கழுத்துல கட்டிட்டு ரெண்டு ஹாஸ்பிட்டல் போனேன். பார்க்க ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டேன்றாங்க.
ஏன்
இது வந்து POLICE கேஸு, கழுத்துல யாரோ கத்தி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் பார்க்கல. என்னுடைய ஐடி கார்டை காட்டி இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு படாலம் மார்க்கெட்ல ஒரு ஐடி கார்டை காட்டி எனக்கு ட்ரீட்மெண்ட் எடுங்க சார், இது மாதிரி காத்தாடி நூல் அறுத்துச்சு அப்படின்னு சொன்னோடனே அந்த டாக்டர் வந்து எனக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. எட்டு தையல் போட்டாங்க.
எட்டு தையல் போட்டாங்க? அவ்வளவு பெரிய கட்டு இருந்தது.
எட்டு தையல் போட்டாங்க. ஆமா, எட்டு தையல் போட்டாங்க. என் கையிலையும் கிழிச்சிருந்தது. கையை கிழிச்சிட்டு தான் கழுத்தை கிழிச்சது. ஒரு குழந்தை அந்த எட்டு தையலே எனக்கு ஒரு குழந்தைய காப்பாத்தின ஒரு எண்ணம் தான் இருந்த கண்டா அந்த எட்டு எட்டு தையல் போட்டது எனக்கு ஞாபகத்துக்கே வரல. அப்படியே அந்த கட்சி கட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டேன்.
காத்தாடி பறந்து வரும்போது அவ்வளவு வேகமா வருமா அது?
வரும் மேடம், அந்த நூல் வந்துட்டு இருக்கு. எங்க விடுறாங்க ஏது விடுறாங்கன்னு தெரியல, யாருமே தெரியல கண்ணுக்கு. நூல் மட்டும் தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சது. சிக்னல் பாஸ் ஆகி வரும்போது அந்த நூல் வருது,
எங்கேயோ அந்த அந்த காத்தாடி வேற எங்கேயோ கட்டாயிருக்கும், அது அப்படி பறந்து வந்தது.
கட்டாயி அப்படியே பறந்து வருதுங்க, பறந்து வருது. சாதாரண நூல்லாம் இருக்காது, MANJA போட்டதுனால தான் அது கையை அறுத்துட்டு க கழுத்தாரு. அதுவும் ஹெல்மெட் அணி ஹெல்மெட் போட்டு இருக்கும் போதே அதை அரைஞ்சு
ஹெல்மெட் இருக்கும்போது ப்ராபப்ளி உங்க கையில பட்டு ஹெல்மெட்ல பட்டு தான்
பட்டுதான் அந்த, அதனாலதான் லைட்டா போச்சு. அதே குழந்தை கழுத்துனா கண்டிப்பா குழந்தை இறந்துருக்கும். அந்த வேகம் அதுல இருந்தது.
அந்த உங்க உயிர் பத்தி நீங்க யோசிக்கல, அந்த குழந்தை காப்பாத்தணும்.
குழந்தை உயிரை தான் நான் காப்பாற்ற நினைச்சேன்.
நீங்க கை வைக்கலன்னா ப்ராபப்ளி அந்த நூல் வந்து குழந்தை கழுத்தை அறுத்துருக்கும்.
கண்டிப்பா மேடம், குழந்தைய கண்டிப்பா குழந்தை இறந்துருக்கும்.
அந்த நேரத்துல இந்த சம்பவத்துக்கு அப்புறம் உங்க மனசுல என்ன ஓடு ஓடு
இப்போல்லாம் நான் பாலத்து மேலே ஏறும்போது ஸ்லோ பண்ணி தான் போறேன் மேடம். வேகமே போறதில்ல, நூலெல்லாம் பார்த்து தான் போறேன்.
இப்போ மன கண்ணு வந்து எங்கேயாவது பட்டம் பறந்து வருதோ?
கண்டிப்பா கண்டிப்பா நான் இன்ஃபார்ம் பண்ணி தான் போறேன் POLICE ல. நான் பிரஸ்ல இருக்கிறதுனால நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டு POLICE அங்க நிப்பாட்டி POLICE க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் போறேன்.
இப்போ நீங்க இருக்கிற ஏரியால வந்து காத்தாடி விடுறது இல்லையா?
நிறைய விட்டுறாங்க மேடம். நார்த் மெட்ராஸ் ஃபுல்லா காத்தாடி தான். நான் அடிக்கடி மினிட்டு கிராஸ் பண்ணும் போதெல்லாம் காத்தாடி நூல் பறந்துட்டே தான் இருக்கும்.
அவங்க எப்பவுமே சொல்லுவாங்க அந்த ஒரு ஓப்பன் கிரவுண்ட்ல தான் விழணும்,
விடணுன்றாங்க. ஆனா வீட்டு மேல மொட்டை மாடியில நான் இரு ஆமா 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 ஸ்கூல் ஸ்கூல் மாடியிலே ஏறிட்டு விட்டுட்டு தான் இருக்காங்க.
மொட்டை மாடியில எல்லாம் விடுவாங்க.
இன்னி
அது உங்க ஏரியால அந்த நார்த் மெட்ராஸ் சொல்லும் போது அந்த ஏரியால நிறைய இருக்கு. அப்படி இருக்கும்போது அதுக்காக வந்து ஏதாவது வந்து நீங்க பிரஸ்ல இருக்கீங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், ஒரு நடவடிக்கை எடுக்கணும்,
கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அந்த டைம்ல மட்டும் தான் மேடம் ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபர்தர் அதை மறந்துடுறாங்க மறந்துடுறாங்க.
மறந்துடுறாங்க. அதுவும் இந்த பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காத்தாடி விட்டாங்கன்னா ஒரு தண்டனையும் கிடையாது. மிஞ்சி போனா நானூறு ரூபாய் ஃபைன். அது யார் விட்டுருக்காங்க தெரிஞ்சா அது கண்டுபிடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு.
ஆமாம் மேடம், தெரிஞ்ச
யார் ஒரு ஒரு மொட்டை மாடியில பாத்தீங்கன்னா நாலு அஞ்சு பேர் இருப்பாங்க. எங்கிருந்தோ காத்தாடி கட்டாய் பறந்து வருது. யார் மேல கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க?
அதான் அது ஒரு புரியாத புதிராக தான் இருக்கு. கம்ப்ளைண்ட் பண்ண முடியல யார் மேல. எனக்கு யார் விட்டாங்க யார் பண்ணாங்கன்னே தெரியல. என் கழுத்தை உயிரே எனக்கு மறுபிறவி மாதிரி தான் அது.
கண்டிப்பாக
அந்த ஒரு செகண்டு என் இவர் இவரை பார்த்த உடனே என்ன ஒன்றும் புரியல. ஏதோ கடவுளை பிரார்த்திக்கிறதுனால ஏதோ எங்கள் ஹஸ்பண்ட் வந்த இது போனது மாதிரி நினச்சிட்டேன், வந்த விபத்து போனது மாதிரி நினச்சேன்.
சமீபத்துல பாத்தீங்கன்னா தீபாவளியில ஒரு இன்சிடென்ட் நடந்தது. ரெண்டு பேர் வந்து காத்தாடி அறுந்து போச்சுன்னா போய் பின்னாடி ஓடினாங்க. ஒரு எலக்ட்ரிக்கல் ட்ரெயின் வயர் மேல நூல் மாட்டிச்சு. அது எடுக்க போனாங்க, எலக்ட்ரிக் ஆயிட்டாங்க ரெண்டு பேரும். தீபாவளியில நடந்தது, பத்திரிகையில பாத்தீங்க.
ஆனா பத்திரிகையில பார்த்தேன் மேடம், பார்த்திருக்கேன்.
என்ன செய்யணும் நீங்க நினைக்கிறீங்க?
இதை வந்து கடுமையாக சட்டம் கொண்டு வரணும் மேடம். காத்தாடி நூல் வந்து ஒரு விளையாட்டு விஷயமா தான் நினைச்சுறாங்க நம்ம.
நான் ஓப்பனிங்ல சொன்னேன், சில பேருக்கு விளையாட்டு, சில பேருக்கு விபரீதம்.
உண்மைதான் மேடம், விளையாட்டு விளையாகுது. இந்த காத்தாடி நூல்னால நிறைய பேர் அந்த மரணத்தை தருவாங்க. அதுவும் பாலம் இருக்கிற ஏரியாவில் நிறைய நடக்குது. பாலத்து மேலே ஏறும் போது தான் அந்த காத்தாடி நூலே கட் பண்ண கட் பண்ற மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்குதுங்க.
உண்மையில you are one of the very few lucky people சொல்லலாம்.
Yes ma'am.
Very few lucky, God's grace நீங்க வந்து நல்லா இருக்கீங்க. பட் அந்த எட்டு தையல் அதுவும் கொஞ்சம் டீப்பா போயிருந்தா கண்டிப்பா it would be
தீபா போயிருந்தா பேச்சே வந்திருக்காதுங்க, இல்ல உயிருக்கும் ஆபத்தா இருந்திருக்கும்.
கண்டிப்பா உயிர் உயிருக்கு பாதிப்பு இருந்திருக்கும். குபேந்திரன், நீங்க பிரஸ்ல இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்க வந்து ஒரு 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 யூனிட்டி மாதிரி கொண்டு வர முடியும். இதுக்காக வேற என்னென்ன ஒரு குரல் கொடுக்க முடியும் உங்களால? ஏன்னா நிறைய பேர் யோசிப்பாங்க, இது எப்படி குரல் கொடுக்கறது, நாங்க என்ன பண்ண முடியும்?
கண்டிப்பா கொடுக்க முடியும் மேடம். கண்டிப்பா பிரஸ்ல
நீங்க பாதிக்கப்பட்டவங்க, நீங்க பிரஸ்ல ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் இருக்கு, கண்டிப்பா உங்களால வந்து இது எடுத்துட்டு போக முடியும்.
கண்டிப்பா முடியும் மேடம். கொண்டு கொண்டு போறேன் மேடம். இதுக்கு அப்புறமும் நான் சும்மா இருக்கலாம். அன்னையில இருந்தே கொண்டு தான் போயிட்டு இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் எங்க நூல் பார்த்தாலும் அந்த ஏரியாவில இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் போயிட்டு இருக்கேன்.
பட் அதுக்கப்புறம் ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு அது மட்டும் தெரியல,
அது நடவடிக்கை அந்த சம்பவம் இப்போ தண்டையார்பேட்டையில் நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் அந்த ட்ராக்ல நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் நூல் விடுறவங்கள பிடிச்சிட்டு இருக்காங்க. மற்றபடி ஒரு ஒரு வாரத்துல அது கிளியர் ஆயிடுது. மறுபடியும் அதை சாதாரண ஆமா மறந்துடுறாங்க.
அவ்வளவுதான். அந்த பழைய கதையாச்சு, மறந்துடுவாங்க.
இதை வந்து சட்டமா கொண்டு வரணும் மேடம்.
பொது
இந்த நூல் வந்து நம்ம வில்லேஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கிரவுண்ட்ல தான் விடுவாங்க.
அதான் எதுவுமே இருக்காது
அதனால அந்த இன்சிடென்ட் எதுவுமே நடக்காதுங்க. ஜனத்தொகை குறைச்சலான ஜனத்தொகை வில்லேஜ்லயும் ஒரு டவுன் பஞ்சாயத்துலயும். இங்க வந்து பார்த்தா மாநகராட்சியில ஏகப்பட்ட ஜனத்தொகை, எங்க விடுறதுன்னே அவங்களுக்கு தெரியாது. மொட்டை மாடி விட்டாலும் எங்கேயோ போயிட்டு அறுத்துட்டு போயிட்டே இருக்கு.
அவங்களுக்கு.
ஹெலன், உங்க கணவர் உங்க கூட இருக்காரு. ஸோ அந்த பயமே வேண்டாம். உங்களுடைய அன்பு கடவுளோட புண்ணியத்துல உங்க கூட இருக்காரு. Thank you so much Kubendran. வந்து உங்களுடைய, ஏன்னா நீங்க வந்து பேசும்போது எல்லாருக்கும் புரியணும். ஏன்னா நிறைய பேர் வந்து உங்களை மாதிரி ஒரு லக்கோட பிறந்திருக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக மேடம்.
குபேந்திரன் இங்க வந்து பேசும்போது பார்த்தாக்கா நமக்கு வந்து சாதாரணமா இருக்கும்போது காத்தாடி விடுறது நம்ம அவ்வளவு பெரிய விஷயமா நாங்க நினைப்போம். ஆஹ் சின்ன விஷயம் தானே, பசங்க வந்து வரோம் இப்ப எங்க போவாங்க, மொட்டை மாடியில போய் காத்தாடி விட போறாங்கன்னா ஒரு சிம்பிளான விஷயம் தான் நினைப்பாங்க. ஆனா இது வந்து ரொம்ப சீரியஸ் இஷ்யூ. நம்ம எல்லாரும் வந்து இதை பத்தி யோசிக்கணும். ஏன்னா கோபால் கிருஷ்ணன் இறந்துட்டாரு. நீங்க வந்து ஒரு சர்வைவிங் கேஸ். இதுல எத்தனையோ பேர் இந்த மாதிரி ஒரு தீபாவளியில நடந்த ஒரு சம்பவம். அதான் சொன்னேன், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தா ஒரு அஞ்சு ஆறு பேர் கண்டிப்பாக வந்து four to five members at least அந்த ஒரு வருஷத்துல இறந்துடுறாங்க இந்த காத்தாடினால. இதுக்கான என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கணும், இதுக்கு எப்படி மக்களுக்கு புரிய வைக்கணும், இதனால எத்தனையோ பேர் உயிர் இறந்துறாங்க, அதுக்காக எப்படி அவங்களை புரிய வைக்கணும். அதுவும் ஸ்கூல்ல படிக்கிற பசங்க இந்த காத்தாடி விடுறதுக்கு பதிலாக வேற ஏதாவது யூஸ்ஃபுல்லா அந்த நேரத்தை பயன்படுத்தணுங்கிறதுக்காக நம்ம கேலரியில ஸ்பெஷல் கெஸ்ட் வந்திருக்காங்க. முதல்ல எம் சந்திரசேகர் அவர்கள், வணக்கம். நீங்க assistant commissioner of police retire. அடுத்தது வைகரை கண்ணன், கன்சியூமர் ஆக்டிவிஸ்ட், நீங்க நார்த் CHENNAI யில இருந்து வந்திருக்கீங்க. அண்ட் நீங்க எஜுகேஷனிஸ்ட் மிஸ்டர் சிவகுமார். மூணு பேருக்கும் நன்றி. சந்திரசேகர் சார், நீங்க அசிஸ்டன்ட் கமிஷனரா இருந்திருக்கீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பார்த்திருப்பீங்க. நீங்க சொல்லுங்க, இது இதுக்கு ஏதோ ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியுமா? ஏன்னா எந்த கேஸும் போட முடியாது.
வழக்கு போடலாம். இந்த பிரச்சனை CHENNAI மாநகரை பொறுத்தளவு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இருக்கிறது. இதற்கென்று CHENNAI மாநகர காவல் சட்டம் என்ற ஒரு சட்டம் பிறப்பிக்கப்பட்டு நூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகின்றன. எனவே இந்த பிரச்சனை மிக நெடுநாட்களாக CHENNAI மாநகர மக்களை அச்சுறுத்துகின்ற பிரச்சனை தான். இருந்தபோதிலும் இளம் சிறார்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவதால் பட்டம் விடுதலை அவர்களை போய் கைது செய்ய போகும் போகும் பொழுது பொதுமக்களே, பெற்றோர்களே, சின்ன பையங்களை ஏன் பிடிச்சிட்டு போறீங்க, என்ன செஞ்சிட்டாங்க, பெரிய பெரிய தவறு என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்லாம் கேள்விகள் கேட்டு காவல்துறையினர் தடுப்பது வழக்கம். இதையும் மீறி வருடத்திற்கு பத்து வழக்குகளுக்கு குறைவாகத்தான் காவல்துறையினர் பதிவு செய்கின்றார்கள். ஆனால் அதனால் மரணம் விளைவிக்கப்பட்டால் அது விபத்தால் நேர்ந்த மரணமாக கருதப்பட்டு இரண்டு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கின்றார்கள். இதிலும் இளம் சிறார்கள் சம்பந்தப்படுவதால் அவர்கள் காவல்துறையினால் மிகவும் மென்மையாக நடத்தப்பட வேண்டுமே தவிர கடுமையாக நடத்தப்படக்கூடாது. இந்த விபத்தால் நேர்கின்ற மரணத்திற்கு அதிகபட்ச தண்டனை இரண்டு ஆண்டு தண்டனை மட்டுமே. பட்டம் விடுதலுக்கு மட்டுமே ஆன குற்றத்திற்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் அல்லது மூன்று மாத சிறை தண்டனை விதிக்கலாம்.
நீங்க சொல்லிருக்கீங்க எஜுகேஷன் மூலமாவும் பசங்களை வந்து மாத்தலாம்.
இப்போ இதுல முக்கியமா ஒரு விஷயம் சொல்லிக்க ஆசைப்படுறேன். என்னன்னா, இப்போ வந்து டூ தௌசண்ட் நைன்ல TAMIL Nadu கவர்மெண்ட் வந்து ஒரு ஆக்ட் ஒன்று இது பண்ணாங்க. அதாவது வந்து under the city limit, city லிமிட்டுக்குள்ள காற்றாடி விடுவது சட்டப்படி தவறு. யாராவது காற்றாடி விட்டார்கள்னா அவங்க மேல வந்து three thirty six and three thirty seven அதுல வந்து case can be file and it is an offence within act number seventy one. So அதனால வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இன்ஃபர்மேஷன் வந்து என்ன கொடுக்கணும் அப்படின்னா, பப்ளிக்கு காற்றாடி சிட்டி லிமிட் கூட விடவே கூடாது. அது MANJA தடவி விட்டாலும் சரி, MANJA தடவி விடாமலும் சரி. ஏன்னா சட்டம் வந்து இந்த ரெண்டுக்கும் எந்த டிஃபரன்ஸையும் வைக்கல. ஆனா இந்த பட்டம் விடுவது அப்படின்றது வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப காமனா இருக்கு. இது வந்து சட்டப்படி தவறுனா கூட இதுக்கு காரணம் என்னன்னா, இது வந்து ரொம்ப ஈஸியா கிடைக்கிற ஒரு விஷயம். It is a punishable offence அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மக்களுக்கு போய் சேரணும், முதல் விஷயம்.
இது பட் இது பனிஷபிள் ஆஃபென்ஸ் நீங்க சொன்னாலும் பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து இப்படி ஒரு ஆஃபென்ஸ்ல நீங்க வந்து பிடிச்சாலும் எல்லாமே ஜுவனைல் தான் இருப்பாங்க. ஜுவனைலுக்கு மேக்சிமம் எந்த என்ன தண்டனை கொடுக்க முடியும் உங்களால?
இல்ல, தண்டனைகளை தண்டனைகளை பற்றி பேசல நான். அதாவது பெற்றோர்களுக்கு இதை பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் தெரியும் போது, ஏன்னா நிறைய பெற்றோர்களுக்கு இது ஒரு அஃபென்ஸ் என்ற விஷயமே தெரியாது.
நீங்க வந்து நார்த் CHENNAI யில இருந்து, நார்த் மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்கீங்க. நீங்க ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்டா, கன்சியூமர் ஆக்டிவிஸ்டா இருக்கீங்க. இருந்தாலும் நீங்க பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட இந்த வந்து ஒரு பட்டம் சொல்லும் போது இல்ல காத்தாடி சொல்லும் போது அது எல்லாமே வந்து அந்த ஏரியால தான் மேக்சிமம் இருக்கு. அந்த அந்த ஏரியால மட்டும் ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க இதுக்கு?
ஒரு காலத்துல வந்து மெரினா பீச்சை பறக்க விட்டு இருந்தாங்க.
ஆமா
அப்ப அங்க போறவங்க இரண்டு சக்கர வாகனங்கள்ல போறவங்கள பெரிய அளவுக்கு அது பாதிக்கிறதுனால அந்த காவல்துறையினர்லாம் பெரிய அளவுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஓரளவு கிரவுண்ட்ல விட்டாங்கன்னு வச்சுங்களேன். ஆனா இன்னைக்கு தான் ஸ்கூல்லயே இப்போ கிரவுண்ட் கிடையாது.
ஆமா,
இப்போ விளையாட்டு கிரவுண்ட் இருந்தா தான் ஸ்கூல்ல அனுமதிக்கிறாங்க. ஆனா இப்போ ஸ்கூல்லயே கிரவுண்ட் கிடையாது. அது இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய வந்து கட்டடங்கள் அதிகமாயிருச்சு. அன்னைக்கெல்லாம் வந்து கட்டடங்கள் குறைவு, கொஞ்சம் ஓரளவு பறந்த வெளியே இருந்தது, விட்டாங்க. இன்னைக்கு கட்டடங்கள் அதிகமாயிருச்சு. இந்த சூழ்நிலையில CHENNAI யிலேயே வந்து வட CHENNAI யில தான் வந்து அதிகமாக பறக்கப்படப்படுகிறது. அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வட CHENNAI யில இந்த ரயில்வே ட்ராக் இருக்கு பாத்தீங்களா, அந்த பக்கம் ஓரளவு பறந்து வெளியே இருக்கிறதுனால நிறைய பேர் அதை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க.
அங்கதான் போறாங்க,
அதே மாதிரி வட CHENNAI யில பழைய வண்ணையம்பதி, பழைய வண்ணாரப்பேட்டை, இங்கதான் பாத்தீங்கன்னாக்கா இந்த பட்டங்களை விதவிதமாக தயாரிக்கக்கூடிய, அதுலயும் இந்த MANJA ஸ்பெஷலிஸ்ட் சொல்லலாம் உங்களுக்கு.
தயாரிக்கிறாங்க. MANJA ஸ்பெஷலிஸ்ட் சொல்லும் போது இன்னைக்கு நம்ம கேலரியில நிறைய பேர் வந்திருக்காங்க. மாஞ்சாலா எப்படி தயாரிக்கிறாங்க அதை பத்தியும் பேசுவாங்க. யார் பேச போறாங்க?
என் பேர் அமலேஷ்குமார்.
அமலேஷ் குமார், நீங்க எங்கிருந்து வந்திருக்கீங்க?
நான் நெற்குன்றத்தில் சிம்மநகரன் இருக்கேன் மேடம்.
சரி, நீங்க சொல்லுங்க, MANJA எப்படி தயாரிக்கிறாங்க?
ஒரு பானையில் தண்ணி ஊற்றிடுவாங்க வேணுன்ற அளவு. அதில் மயில் தூதை அப்புறமா வந்து இந்த ஈயோன்னுவாங்க, அதை போட்டு கரைச்சிப்பாங்க. வேணுன்ற அளவு MANJA மாவு பாட்டிலோடு கலர் பவுடரை போட்டு காசிடுவாங்க. அதை காசிட்டு ஒருத்தவங்க திப்பி பிடிப்பாங்க, ஒருத்தவங்க காற்றை இழுப்பாங்க மேடம். அது அறுக்காம கையில் டேப்பு அதெல்லாம் ஒட்டிட்டு இழுப்பாங்க. அது வந்து யார் நூல் ஸ்ட்ராங்கான நூலுன்ட்டுன்னு வச்சு வெட்டி வேறு பார்ப்பாங்க. அதில்.
டீடைல் ப்ராசஸ் என்னன்னா மேடம், ஃபர்ஸ்ட் வந்து மைதா மண்சட்டியில தான் காய்ச்சுவாங்க. இதை பொதுவா மண்சட்டியில என்ன பண்ணுவாங்க, மைதாவும் தண்ணியும் போட்டுருவாங்க. இந்த டியூப் லைட் இருக்கு இல்லைங்களா, டியூப் லைட்டை வந்து குளுக்கோஸ் ஆகிற அளவுக்கு அதை வந்து இடிப்பாங்க, போட்டு இடிப்பாங்க.
ம் இடிப்பாங்க.
ஏன்னா அது வந்து குளுக்கோஸ் அளவுக்கு ஆயிடும், அதாவது ஒயிட்டா ஆயிடும். அதை அதையும் போட்டு வஜ்ரம் அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்று இருக்கு, அந்த வஜ்ரத்தை அதுல போடுவாங்க. அப்புறம் வந்து ஒரு ஒரு சில விஷயங்கள் வெளியில கிடைக்கும். அதாவது ஆயா கொட்டை அப்படின்வாங்க அந்த லோக்கல் லாங்குவேஜ்ல.
ம்
அதே மாதிரி தாத்தா கொட்டை அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் இருக்கு. இதையெல்லாம் வாங்கி அதுல போட்டு அதை வந்து நல்லா காய்ச்சி அந்த கயிறுல வந்து போடுவாங்க.
போடுவாங்க.
இப்ப லேட்டஸ்டா வந்து பாத்தீங்கன்னா ஈவன் அமோனியா அமோனியா அப்புறம் zirconia அமோனியான்னு இருக்கு.
ஆ yeah, I heard about
இதெல்லாம் வந்து தடை செய்யப்பட்ட விஷயங்கள். இதையும் வந்து கலக்குறாங்க. ஏன்னா இது என்ன ஆகும்னா, இந்த குளுக்கோஸ் லெவலுக்கு போகிற அந்த பாட்டில்ஸ் இருக்கு இல்லைங்களா, it's very very minute. நீங்க வந்து மைக்ரோஸ்கோப் வச்சு தான் பார்க்க முடியும் அந்த பாட்டில்ஸ் எவ்வளவு இருக்குன்னு.
பார்க்க முடியும்
ஸோ நீங்க ஒரு THREADல ஒரு THREADன்னு எடுத்துக்கிட்டா ஒரு மில்லி மீட்டர்ல பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கான அந்த பாட்டில்ஸ் இருக்கும்.
பாட்டிலோடைய
ஸோ அதை வந்து நீங்க அதை அதனாலதான் வந்து அதை கையில தொடாம வந்து, ஏன்னா இது இரண்டு பக்கமும் கூறு செய்யப்பட்ட ஒரு கத்தி.
ம்
ஏன்னா அது செய்யறவருக்கே வந்து உயிரை எடுக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஆமா.
ஸோ இப்படி பண்ணி தான் வந்துட்டு அதை வந்து அந்த நூல்ல போடுவாங்க. ஏன்னா then only it cuts the thread of the other person. So இது வந்து டெக்னாலஜி டெவலப் ஆக ஆக இந்த MANJA செய்யறதும் வந்து ரொம்ப டெக்னிக்கலா பண்ணிட்டு இருக்காங்க. But it takes the life.
இல்ல, இப்போ இங்கே நிறைய லேடிஸ் உட்கார்ந்துருக்காங்க. நீங்க என்னைக்காவது வந்து காத்தாடி விட்டுருக்கீங்களா?
காத்தாடி விட்டுருக்கோம், பட் MANJA தடவி விட்டது இல்லைங்க மேம்.
ம்
பார்க்க போனால் இப்போ எல்லாரும் பேசுறது வந்து நீங்கள் உயிர் பலி பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம், எப்படி வந்து அது வந்து லைஃப் த்ரெட்டனிங்காக இருக்குன்னு. பட் அது மட்டுமே இல்லை, இதோட அலைட் நியூசன்ஸ் நிறையா இருக்கு மேம். இப்போ அந்த காத்தாடி விடுற டைம் அந்த மார்ச் ஏப்ரல் அந்த ஆனுவல் ஹாலிடேஸ் விடும் போது தான் அது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த டைம் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க பண்ணுறதை விட கொஞ்சம் பெரிய பசங்க அவங்க வந்து ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணிட்டு அவங்க தான் வந்து இந்த பெட் வைக்கிறதுலாம் பெட் வச்சுட்டு அவங்க தான் வந்து அந்த சின்ன பசங்க வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நூலை பின்னாடி பிடிச்சிட்டு இருக்கிறதா இருப்பாங்க.
ம் பின்னாடி புடிடா.
அவங்க பெரிய பசங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேங் வார் மாதிரி நடக்கும். அது யாரோட காத்தாடி வந்து ஜெயிக்குதுன்னு தேல் மணி கூட கட்டி பெட் வைப்பாங்க அவங்க.
ஆமா.
அது பெரிய நியூசன்ஸ். அண்ட் அவங்க போக வர லேடிஸ்க்கு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய என்ன சொல்றது அவங்க ஒரு they'll form a gang and they'll tease the girls and ladies who are pass over.
அந்த வழியில போயிட்டு இருக்கும்போது பெண்கள் பார்த்து கிண்டல் அடிப்பாங்க.
That is an allied nuisance that happens for sure. இது நடந்துட்டே இருக்கு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, முன்னாடிலாம் வந்து சொன்ன மாதிரி இடம் இருக்கிறது இல்லை, மொட்டை மாடியில் வந்து விடுறாங்க. இப்போ அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாவி தாவி குதிச்சு வந்துருவாங்க.
ஆமா,
அது பெரிய நியூசன்ஸ். மேலே ஏதாச்சும் வச்சிருந்தோம்னா அதையும் எடுத்துட்டு போயிடுவாங்க.
இல்ல இப்போ இப்போ நீங்க இவ்வளவு சொல்றீங்க, நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்களா?
Of course that's I'm telling. நாங்கள் வந்து மாடியில்
ஓகே, ஈவ் டீசிங்கா இல்ல மொட்டை மாடியில இருந்து திருடிட்டு போச்சா?
போத் ரெண்டுமே.
வேற யாராவது இந்த பக்கம்
மொட்டை மாடியில காத்தாடி விட்டுனே இருப்பாங்க. நான் வேலைக்கு போயிட்டு வந்தோடனே விட்டு நான் சொத்துலாம் காத்தாடி விடாதுங்கடான்னு. என்ன இந்த ஆண்டி போயிட்டு பிறகு நம்ம உள்ள இந்த பூமா ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறாங்க. நானும் விட்டேன். சரி வே மேலே போய் பாட்டுக்கிறேன், கீழே காசுறாங்க. ஒரு ரெண்டு டியூப் லைட்டு, அந்த ஜீரோ பல்பு, நம்ம பாட்டில் குடிக்கிறாங்களா அந்த ஒரு பத்து பாட்டில் அரைச்சு அவ்வளோ பாதி அரைச்சிட்டு நல்லா காசுறாங்க. எனக்கு அப்படியே மழக்கமா வருது. நான் போய் காசிட்டு அவங்க சுத்தி அவங்க போட்டாங்க. நான் எதுவுமே சொல்ல. சரி மூணு நாள் விட்டு கொடுத்தேன். இவங்க தேடுற மாதிரி தேரல சொல்லிட்டு அக்கா இங்க வாங்கல ஆண்டின்னு அந்த நூல்ல வந்து அவங்க வெங்காயம் அறுத்தாங்க. அப்ப நான் நினைச்சேன் இவ்வளோ சார்பாடானா, ஆமாக்கா ஒரு உயிர் போத்துக்கா. அப்ப அப்ப எனக்கு ஒரு பயமாயிடுச்சு. பயமாயிட்டு எங்க POLICE பூத்தாண்ட போய் கன்னியாபுரத்துல போய் சொன்னேன், சார் இந்த மாதிரி விடுறாங்க, என் பொண்ணு இருக்குது, எனக்கு வீட்டுக்காரில என் பொண்ணை வச்சுன்னு வளர்த்துறேன், இந்த மாதிரி கஷ்டமானா. சரிம்மா நான் சொன்னேன்னா எனக்கு சண்டைக்கு பிடிச்சிக்குவாங்க, நீங்க தான் வந்து பாதுகாங்க. இப்போ ஒரு வாரம் ஆயிடுச்சு, எங்க வீட்டுல எதுவுமே இல்லை.
ஒரு விபரீதம் நடக்குது, உயிர் போகுது, கீழே விழுந்து கை காலில் உடையுது, சண்டைகள் நிறைய வருது, பெட்டிங் நடக்குது, பணம் அதுல போகுது. நீ சீக்கிரம் கட் பண்றியா நான் சீக்கிரம் வெட்டி விடுறேன்னா பணம் போகுது. எல்லாத்து மேல வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட். அது அது எங்கே போய் விட போறோம், எங்கே ஃபுல் ஸ்டாப் கொண்டு வர போறோம்?
நார்த் மெட்ராஸ்ல இருந்து தான் நானும் வந்திருக்கேன்.
ம்
நான் நிறைய பேர் இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸை பார்த்திருக்கேன். அவங்க என்ன பண்றாங்கன்னா, ரொம்ப காஸ்ட்லியான காத்தாடி விற்குதுங்க. அதை பட்ட விடும் போது அதர் ஏரியால, இந்த ஏரியால இருந்து இன்னொருத்தவங்க காத்தாடி விடும் போது அதை வந்து அவங்க டார்கெட் பண்றாங்க. அதை கட் பண்ணி விடணும், நம்மளுக்கு அந்த காத்தாடி கிடைக்கணும். சின்ன காத்தாடி அவங்க அவங்க வாங்கிட்டு அது பெரிய காத்தாடியா அவங்களுடைய டார்கெட் அந்த பக்கம் போகுது. சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் செவன்த் ஸ்டாண்டர்ட் பசங்களுக்குலாம் அவங்கெல்லாம் வந்து இது ஒரு பெரிய காம்படிஷனாவே நடக்குது. அதுவும் பர்டிகுலர் டைம் இந்த மாதிரி ஒரு சீசனா தான் நடக்குது, எப்பவுமே நடக்கிறது இல்ல. மெயினா எங்க ஏரியால காத்தாடி தயாரிக்கிறதுன்ட்டு ஒரு பெரிய அங்கங்க அங்கங்க ஒரு பெரிய ஸ்டோர்ஸே இருக்கு. அது POLICE வந்து எவ்வளவு கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த ஏரியால இருக்க பீப்புள் வந்து எவ்வளவு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. ஆனா அது அதோடைய ஒரு வேல்யூபிளான ரீசனும் எடுத்துக்க மாட்டாங்க.
இல்ல, பட் இதுக்கு காரணம் யார் நினைக்கிறீங்க? POLICE வந்து கம்ப்ளைண்ட், POLICE கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியும் POLICE வந்து மிரட்டிட்டு போயும் இது வந்து வருஷம் வருஷம் ஒரு சீசன் வரும்போது இந்த பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்கு. அதுக்கு வந்து முக்கியமான காரணம் வீட்டுல இருக்குது பேரண்ட்ஸ் நினைக்கிறீங்களா? அவங்க சொல்லி கொடுக்கறது இல்ல?
பேரண்ட்ஸ் சொன்னாலும் சின்ன சின்ன பசங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸோட போறாங்க. இருக்கிற பாக்கெட் மணி அவ்வளோத்தையும் அந்த காத்தாடி மேலேயே செலவு பண்ணி இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான எப்படி சொல்றது நியூ நியூ ஃபேஷனா வருது. இயர் இயர்க்கு ஒரு ஒரு ஃபேஷனா ஒன்று ஒன்று வருது, இன்ட்ரடியூஸ் பண்றாங்க
நம்ம நம்ம வந்து பேசும்போது பாத்தீங்கன்னா காத்தாடி விடுறது தப்பு கிடையாது. எந்த கயிறு யூஸ் பண்றீங்க, அந்த MANJA நூல் சொல்றோம்ல, MANJA நூல் அதுதான் ஃபேட்டலா இருக்கு. ஸோ நீங்க காத்தாடி வந்து ஒரு டூ தௌசண்ட் நைன்ல லா கொண்டு வந்தோம். காத்தாடி வந்து சிட்டி லிமிட்ஸ்குள்ள பண்ண முடியாது. அதுக்கு காரணம் வந்து அந்த பயன்படுத்துற நூல், அந்த MANJA நூல் இருக்கிறதுனால தான் அந்த விபரீதம் எல்லாமே நடக்குது. It's it's a beautiful festival. காத்தாடி விடுறது ஒரு அழகான ஃபெஸ்டிவல் இருக்கு, ஒரு ஒரு திருவிழா மாதிரி நம்ம கொண்டாடுவோம். இருந்தாலும் அந்த நூல் பொறுத்த வரைக்கும் அது மட்டும் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த ப்ராப்ளம் இருக்காது. ஒரு சில நூல் இருக்கும், அது மட்டும் தான் பயன்படுத்தணும். ஆனா அது விட்டுட்டு MANJA நூல் சொல்றோம். அதுவும் நம்ம சொல்றது இப்ப கரண்ட்ல வந்து அமோனியா எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு தயாரிக்கிறாங்க. அவங்க கட் கை கை கட்டாயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் கரெக்டா சொன்னேன், பேண்டட் எல்லாம் ஏன்னா ஹோம்ஒர்க் பண்ணும்போது
அது உண்மை.
சார்.
பேண்டட் எல்லாம் ஃபுல்லா கட்டிட்டு
அது மேம் அது தயாரிக்கும் போது.
கிளவுஸ் போட்டுக்குவாங்க,
கிளவுஸ் போடுவாங்க, பேண்டட், அதுவும் ரெண்டு கிளவுஸ் சுத்திக்குவாங்க.
துணிங்க சுத்திக்குவாங்க கையில.
ஆஹ் எவ்வளவுதான் இதை பத்தி பேசினா பேசிட்டு போலாம். ஆனா ஃபைனலா பாத்தீங்கன்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேல்யூ இதுல அதிகமா இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம வந்து எல்லா வகையில யோசிக்கணும். உயிர் போகுது, யாரோ பண்ண தப்புக்காக யாரோ பலியாகிறாங்க. ஆனா அடிப்படையில பொருளாதார ரீதியாக வந்து கஷ்டப்படுற குடும்பத்துலதான் இது நிறைய இருக்கு. இது வந்து எப்படி முற்றுப்புள்ளி வைக்கணும்? கண்டிப்பாக காத்தாடி விடுறது வந்து முற்றுப்புள்ளி வைக்க முடியாது. அது ஒரு ஒரு ஃபெஸ்டிவலா நம்ம வச்சுட்டு இருக்கோம், ஒரு விழா, ஒரு திருவிழா கொண்டாடுவோம். ஜல்லிக்கட்டு எப்படி இருக்கு அதே மாதிரி காத்தாடி விடுறது ஒரு விழாவை வச்சிருக்கோம் நம்ம. ஆனா அந்த மஞ்சள் நூல், அந்த நூல் தயாரிக்கிறாங்க, அதுதான் எப்படி, அது மட்டும் தான் கொஞ்சம் சென்சிட்டிவா இருந்துட்டு அந்த MANJA நூல் தயாரிக்கிறவங்களும் இதனால பல பேர் உயிர் இழந்தாங்க. அது பத்தி யோசிக்க ஆரம்பிச்சாங்கன்னா கண்டிப்பாக இவ்வளோ விபரீதம், இவ்வளோ ஆக்சிடென்ட்ஸ், இவ்வளோ ஃபேட்டல் ஆக்சிடென்ட்ஸ் நடக்காது. இன்னைக்கு வந்து ஒரு MANJA நூல்னால எத்தனை பேர் உயிர் இழந்தாங்க நம்ம பாத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி பார்க்கும்போது கோபால் கிருஷ்ணன் உயிர் இழந்தாரு. அந்த காத்தாடி யார் விட்டாங்க அந்த ஏரியால தெரியல. ஆனா இந்த நிகழ்ச்சி மூலம் அவர் பார்த்துட்டு இருந்தாருன்னா கண்டிப்பாக நம்மளால ஒரு உயிரே போச்சு, ஒரு குடும்பமே வந்து இன்னைக்கு வந்து கஷ்டப்படுதுன்னு தெரியும் போது மனசாட்சி உள்ள குத்துட்டே இருக்கும். காத்தாடி விடுங்க, ஆனா MANJA நூல் பயன்படுத்தாதீங்க. அதுக்கான நிறைய நூல்கள் இருக்கு, கலர் கலரா இருக்கு. ஆனா MANJA நூல் it can be fatal. எது இருந்தாலும் மனசாட்சிக்கு பயந்து செஞ்சா எல்லாமே நல்லதா நடக்கும். இங்க வந்திருக்கிற நம்ம கெஸ்ட் மிஸ்டர் சிவகுமார் உங்களுக்கு thanks,
Vaigai Kannan.
Kannan உங்களுக்கு thanks, and A C P retired A C P mister Chandrasekaran உங்களுக்கு thank you so much. அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்பேன். ACHACHAM THAVIR.
வலிமை வேண்டும் என, விடிவும் வேண்டும் என, அச்சம் தவிர்ப்போமடா, அச்சம் தவிர்ப்போம்.